ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ராக்கெட்டில் பறந்த மாமியார் கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். ஒரு ஊர்ல கமலா விமலான்னு ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அன்னைக்கு அந்த ஊர்ல தீபாவளி. அப்போ கமலா விமலா வீட்டுக்கு போனா. விமலாக்கா விமலாக்கா, இந்தாங்க நான் ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அக்கா சாப்பிடுங்க. அடடே வா வா வந்து உட்காரு. ஆமாங்கா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் இந்த ஊர்ல யாருமே வெடி வெடிக்கிறதே இல்ல? நாங்க இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல தீபாவளினா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வெடி வெடிச்சு கொண்டாடுவோம் தெரியுமா? இங்க நாங்களும் அப்படிதாண்டி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த கோமதி அக்கா மருமகளால எல்லாமே மாறி போயிடுச்சு. என்னக்கா சொல்றீங்க? சொல்றேன் கேளு. அன்னைக்கு ஒரு நாள் தீபாவளி. அப்போ சுதா சோஃபால உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. கோமதி கிச்சன்ல பலகாரம் செஞ்சுட்டு இருந்தா. அந்த ஸ்மெல்ல பார்த்துட்டு சுதா, ஆஹா, மாமியார் கையில என்னதான் வித்தை இருக்கோ தெரியல, அவங்க வாசனையாலேயே கட்டி போட்டுடுறாங்க. அத்தை அத்தை, என்னத்த செய்றீங்க? மணக்க மணக்க ஹால் வரைக்கும் ஸ்மெல்லு மணக்குது தெரியுமா? மோப்பம் முடிச்சிட்டியா? அதுக்குள்ள எந்த வேலையும் செய்யறது இல்ல, மோப்பம் பிடிக்கிறது மட்டும் அருமையா பிடிக்கிற. அது இருக்கட்டும் அத்தை, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவேன்ல. இந்தாடி மருமகளே, உனக்கு இல்லாததா? அருமையா இருக்கத்தே. அது இருக்கட்டும், வெளில எல்லாரும் பட்டாசு வெடிக்கிறாங்க, வாங்க வாங்க நம்மளும் போயிட்டு வெளில பட்டாசு வெடிக்கலாம் அத்தை. வாங்க அத்தை. வரண்டி வர, வா வா, பட்டாசு பெட்டி எடுத்துட்டு வெளில போய் வெடிக்கலாம். அது பட்டாசு பெட்டின்னு சொல்லாதீங்க அத்தை, கிராக்கர்ஸ் பாக்ஸ், என்னமோ ஒரு பாக்ஸ், அதை எடுத்துட்டு வா போலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் பட்டாச ரொம்ப சந்தோஷமா நல்லா வெடிச்சாங்க. கடைசியா ஒரே ஒரு வெடி இருந்தது. அத்தை, இந்த ஜெயிண்ட் ராக்கெட் மட்டும் பெட்டிக்குள்ளேயே தூங்குது அத்தை, அது என்ன பண்றது?
பட்டாசுனா எல்லாத்தான் வெடிக்கணும். ஆனா அது என்ன ஜெயிண்ட் பட்டாசு? ஐயோ, ஜெயிண்ட் பட்டாசு இல்லத்த, ஜெயிண்ட் ராக்கெட். என்னமோ ஒரு கேட். அதை எடு பாப்போம். ஆடி ஆத்தாடி, இவ்வளவு பெருசா இருக்கு. ஆமா அத்தை, அதுதான் ஜெயிண்ட் ராக்கெட் ஆச்சே. என்னமோ பத்த வைமா. ஆ அத்தை. ஹை, இது என்ன இவ்வளோ மேல போகுது? ஐயோ மருமகளே, இது என்கிட்ட வருது. ஐயோ ஐயோ, இந்த பட்டாசு மேலேயே உட்காந்துட்டேனே. கடவுளே, என்னை காப்பாத்துங்க. கடவுளே, அம்மா, கடவுளே, இந்த பட்டாசு என்னை எங்கேயா கொண்டு போகுது, என்னை காப்பாத்துங்க. ஐயோ வெடிச்சிருச்சு. அழாதீங்க அத்தை. எப்படி இருந்தது? எப்படி இருந்ததாவா? உன்ன அந்த மாதிரி ஆயி போயிடுச்சுடி கமலா. என்னக்கா சொல்றீங்க? அவ்வளோ பெரிய பட்டாசா? என்னமோ போங்கக்கா, நல்ல வேலை நம்ம யாரும் அதுல மாட்டிக்கல. ஆமாண்டி, நம்ம தப்பிச்சிட்டோம். கடவுளே கடவுளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஹாப்பி தீபாவளி டு ஆல். எல்லாரும் பட்டாச பத்திரமா வெடிங்க. Thank you.